இந்திய ரயில்வேல இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்களின் ராஜா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு ட்ரெயின் இருக்கு. ஸோ இந்திய ரயில்வேல இருக்கக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய ட்ரெயின் எந்த ட்ரெயின் அப்படின்ற தகவலை தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். அதாவது நீங்க நினைக்கிற மாதிரி வந்தே பாரதா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா இல்ல. அது போல அது எந்த ட்ரெயின் அப்படின்ற அந்த சஸ்பென்ஸை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அளவு தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோ போலாம். இந்திய ரயில்வேயின் ராஜா எந்த ரயில் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட போக்குவரத்து இருந்தாலும் அதுல முக்கியமான ஒரு போக்குவரத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ரயில்வே துறை தான். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ரயில தான் அதிகப்படியான மக்கள் வந்து பயணிக்கிறாங்க ஒரு நாளைக்கு. அதுலயும் குறிப்பா நம்ம சொல்லுவோம் டாப் 10 லெவல்ல அப்படி நம்ம டாப் 3ல வந்தோம்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா உலகத்துல கூட பெரிய நெட்வொர்க்ல இந்தியாவும் பாத்தீங்கன்னா டாப் 10ல போட்டி போற அளவுக்கு இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்காங்க. உலகின் மிகப்பெரிய ரயில்வே நெட்வொர்க்ல இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு. இது அது மட்டும் இல்லாம உலகில் அதிகப்படியான மக்கள் பயணிக்கக்கூடிய இடத்துல பாத்தீங்கன்னா இந்தியா 2வது இடத்துல இருக்காங்க. ஒரு நாளைக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2.5 கோடி பேருக்கும் மேலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரயில்ல பயணிக்கிறதா வந்து தகவல் வந்து சொல்லுது. ஸோ அதனால இந்தியா 2வது இடத்துல இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்தியாவுல அதிகப்படியான ரயில்கள் வந்து இயக்கப்படுது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இந்தியாவுல மொத்தமா பாத்தீங்கன்னா 7349 ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்கு இந்தியா முழுக்க பாத்தீங்கன்னா. அதுல இந்தியாவுல இயக்கக்கூடிய ரயில்கள் எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 22,593 ரயில்கள் வந்து ஒரு நாளைக்கு இந்தியாவுல இயக்கப்படுதா சொல்லப்படுது. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கு, ஒரு பெரிய கட்டமைப்பு கொண்ட நாடு தான் நம்ம இந்திய நாடு. இப்படி இருக்கக்கூடிய இந்த 22,593 ரயில்களுக்கும் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயினை பத்தி தான் நாம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். இந்தியாவின் ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான மக்கள் டிராவல் பண்ணக்கூடிய ட்ரெயின்கள்லயே இந்தியாவின் ராஜா என்று அழைக்கக்கூடிய ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரெயின் தான் இந்தியாவின் ட்ரெயின்களின் ராஜா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய வசதிகளும் இந்த ட்ரெயின்ல மக்களுக்கு அவங்க செஞ்சு கொடுக்கக்கூடிய தரமான உணவுகளா இருக்கட்டும், தரமான வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய வசதிகள், அடிப்படை வசதிகள் அனைத்தும் இந்த ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ்ல மிகவும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம மக்கள் வந்து ரொம்ப எளிதா அதெல்லாம் பயணிக்க முடியும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. அவங்களுக்கு எந்த வித சிரமமும் இருக்காது அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம முக்கியமான விஷயம், இந்த ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டான முறையில கொடுப்பாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் ஆடம்பரமான வசதிகள், அதாவது இந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியும் இந்த ட்ரெயின் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ட்ரெயின்ல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா 1969 மார்ச் 3ஆம் தேதி தான் இந்த மொத மொத இந்த ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி புதுடெல்லியில இருந்து இது முத முறையா போறது வந்து பாத்தீங்கன்னா ஹவுரா, புதுடெல்லியில இருந்து ஹவுராவுக்கு தான் முத முதல்ல அந்த ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணி போச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய 20 வழித்தடங்கள்ல குறிப்பா பாத்தீங்கன்னா 20 வழித்தடங்களும் புதுடெல்லியோட, அதாவது டெல்லியோட இணைக்கக்கூடிய 20 வழித்தடங்கள்ல இந்த ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் தான் இந்தியாவின் ட்ரெயின்களின் ராஜாவாக கருதப்படுகின்றது. இந்தியாவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதாவது முக்கியமா டெல்லி கூட இணைக்கப்பட வேண்டிய மாநிலங்களுக்கு மட்டுமே இந்த ட்ரெயின் சுத்தி டிராவல் பண்றதா பார்க்கப்பட்டது. 20 வழித்தடங்கள் நம்ம போது நம்ம முதல்ல சொல்லிட்டோம். இதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த ட்ரெயின்ல நம்ம டிராவல் பண்றோம் சொன்னா பயண நேரம் நமக்கு ரொம்ப குறைவானதாக பார்க்கப்படும். எந்த டைம்லயும் எந்த நேரத்திலும் இதோட பயண நேரத்தை அதிகப்படியா ஆக்கவே மாட்டாங்க. சரியான நேரத்துல சரியான டைம்ல இந்த ட்ரெயின் வந்து போய் சேர்ந்துரும். அந்த அளவுக்கு இதோட நேரத்தை கட்டமைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயின்ல போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதிகப்படியான அதிர்வுகள் கூட அதிகப்படியா இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு மென்மையான ஸ்மூத்தான ஒரு டிராவலை கொடுக்கும் ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம அதுல பயன்படுத்தக்கூடிய துணிகளா இருக்கட்டும், உணவுகளா இருக்கட்டும், இலவச உணவா கொடுத்தாலும் அந்த உணவு எல்லாம் தரமானதாகவும் மிகவும் பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்தியாவில் கூட மற்ற ட்ரெயின்கள் அனைத்தையும் காட்டிலும் சகல வசதிகளும் இதுல ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. முக்கியமான விஷயம், இதுல பயன்படுத்தக்கூடிய துணிகள் கூட சுத்தமான துணியில பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லாம 24 மணி நேரமும் அந்த ட்ரெயின்ல ஊழியர்கள் வந்து நமக்காக தேவையானதை செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இதனாலதான் ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் இந்தியாவின் தலைவனாகவும் இந்தியாவின் ரயில்களின் ராஜாவாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்தியாவின் ராஜாவாக இருக்கக்கூடிய இந்த ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ் எவ்வளவு வேகத்துல வந்து போகும்? ஏன்னா வந்தே பாரத்ல அதிகப்படியான வேகத்துல போகும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா 130ல இருந்து 140 கிலோமீட்டர் வேகத்துல மட்டும்தான் இது டிராவல் பண்ணும். அந்த அளவுக்கு ஒரு ஸ்மூத்தா இருக்கும். டிராவல் வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப மெல்லியதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. மென்மையான ஒரு டிராவலை நம்ம டிராவல் பண்ண வச்சா அது ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ்ல டிராவல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த டிராவல் கிடைக்கும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. எல்லா இயற்கை காட்சிகளும் எல்லாத்தையும் நாம வந்து கண்டுகளிச்சுட்டு ரொம்ப செழிப்பாகவும் சிறப்பான முறையிலும் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின் தான் ராஜஸ்தானி எக்ஸ்பிரஸ். இந்தியாவின் ரயில்களின் ராஜா என்று அழைக்கக்கூடிய இந்த ட்ரெயினை பத்தின தகவல் கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் பிடிச்சிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ண ட்ரெயின்ல யாருக்கெல்லாம் போக பிடிக்குமோ அவங்களாம் ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கணக்கு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.